இப்போ அந்த குழந்தை வந்து அதாவது வளர ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு நம்ம பேசக்கூடியவைகள் பிறந்த நாள்ல இருந்து பேசக்கூடியவைகளும் பார்க்கக்கூடியவைகளும் கிட்டத்தட்ட அந்த குழந்தையுடைய சிந்தனையில என்ன செய்யும், அதாவது கண் தெரிய ஆரம்பித்த நாளிலிருந்து காது கேட்க ஆரம்பித்த நாளிலிருந்து அந்த குழந்தைக்கு என்ன செய்யும், அது அப்பதான் அந்த அறிவூட்டல் என்றது பதிய ஆரம்பிக்கும். அந்த குணங்களை வளர்த்தல் என்பது பதிய ஆரம்பிக்கும். நமக்கு தெரியாமலே அந்த குழந்தைகிட்ட அது பதிய ஆரம்பிக்கும். இந்த இடத்துல தான் இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, ஒரு கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க. இப்போ குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைக்கு 6 மாசம், ஒரு வருஷம், விளங்காத வயசு என்ன, அந்த மாதிரி டைம்ல வந்து கணவன் மனைவி உறவு கொள்வது என்பது பிழையா சரியா அந்த குழந்தை இருக்கிற நேரத்தில் அப்படின்னு சட்ட ரீதியாக எந்த அறிஞர்களும் அது கூடாதுன்னு சொல்லலை. சட்ட ரீதியாக எந்த அறிஞர்களும் கூடாது அப்படின்னு சொல்லல. அந்த குழந்தைக்கு பிரிச்சறிகிற மாதிரியான ஒரு இடம் வந்துட்டுனா, அதாவது இது டிஃபரெண்டான ஒரு ஒரு பொருத்தமற்ற அல்லது வெட்கப்படக்கூடிய ஒரு வேலை என்றதை பிரித்தறியக்கூடிய ஒரு வயசு, 4 வயசு 5 வயசு என்று வந்துட்டா அந்த நேரத்தில் என்ன செய்யணும், அவர்களும் விலகிக் கொள்ளணும் என்றது குர்ஆனே சொல்லுது. உங்களிலே பருவ வயது அடையாத, உங்களிலே பருவ வயது அடையாத பிள்ளைகள் 3 நேரத்தில் உங்கள்கிட்ட என்ன செய்யணும், அனுமதி கேட்க வேண்டும். அல்லதீன லம் யப்லுகு அல், அதாவது அல் அல் ஹில்ம, அவங்க வந்து உங்களுக்கு அதை அடையாதவர்கள் அல்லாஹ் தாலா சொல்றான். சூரத்து நூர்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அதாவது அஃப்வன், அதாவது லம் யப்லுகு அல் ஹுல்ம, அதாவது இந்த சூரத்து நூர்ல 58வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லியஸ்ததின்கும் அல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகு அல் ஹுலும, பருவ வயதை அடையாதவர்களும் உங்களிடத்தில் என்ன செய்யட்டும், அனுமதி கேட்கட்டும். அல்லாஹ் தாலா பருவ வயது அடைஞ்சவங்க அனுமதி கேட்கட்டும், உங்களோட பிள்ளைகள் பருவ வயது அடையாத பிள்ளைகள் என்ன செய்யட்டும், அனுமதி கேட்கட்டும்னா என்ன சொல்றான் அல்லாஹ், தமையூஸ், விளங்குற வயசு ஆரம்பிச்சுட்டு. பருவ வயது அடையாவனா முதல் பிறந்த குழந்தையும் என்ன பருவ வயது அடையாத குழந்தை, அல்லாஹ் அதை சொல்லலை. தமையூஸ், சின்ன தமையூஸ்னா அந்த பிரிச்சறிகிற மாதிரி வயசு வந்துட்டா அதை நம்ம விளங்கிரும் பெற்றோருக்கு இந்த வயசு அப்படின்னு சொல்லலாது. அவர்கள் அனுமதி கேட்கட்டும். சலாச மர்ராத், 3 வேளை, 3 வேளை என்ன, கபில சலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னர், வஹீன ததஊன தியாபக்கும் மின தஹீரா, லுகர்ல நீங்கள் மேலாடைகள் எல்லாம் என்னது கலைஞ்சி சர்வசாதாரணமாக என்ன செய்வீங்க இருக்கக்கூடிய நேரம், வமின் பஅதி சலாத்தில் இஷா, இஷாவுடைய தொழுகைக்கு பின்னர், தலாசு அவுராத்தின் லக்கும், தலாசு அவுராத்தின் லக்கும், 3. இப்ப இஷாவுடைய தொழுகைக்கு பின்னர் தான் ஒரு ஆள் வந்து பிந்தி தொழுகிறார், சிறந்த 12 மணி தொழுகிறாரு.
அந்த நேரத்துக்கு பின்னர் அர்த்தம் அல்ல, இஷாவுடைய தொழுகைக்கு பின்னர் என்ன, இஷாவுடைய தொழுகை ஆரம்ப நேரத்துக்கு பின்னர் அர்த்தம். ஆரம்ப நேரத்துக்கு பின்னர், ஆரம்ப நேரம் என்ன வாங்க சொன்ன உடனே அதுக்கு பின்னாலே அனுமதி கேட்கட்டும். இது உங்களுக்கு நீங்கள் மறைவாக இருக்கக்கூடிய, உங்கள் அதாவது அவுரத்தோடு இருக்கக்கூடிய, மிகவும் சாதாரணமாக இருக்கக்கூடிய நேரங்கள் சொல்லிட்டு, லைச அலைக்கும் அதாவது வலா அலைஹிம் ஜுனாஹும், உங்களுக்கும் அவங்க மீது குற்றம் கிடையாது. பாதஹுன்னு அந்த நேரங்கள் அல்லாத நேரங்கள்ல. ஏன் தெரியுமா? தவ்வாஃபுன அலைக்கும், உங்களை சுற்றி வரக்கூடியவர்கள், உங்களை சுற்றி வரக்கூடியவர்கள், பாதுக்கும் அலா பாதி, உங்கள ஒருவருக்கொருவர் சுற்றி வரக்கூடியவர்கள். கதாலிக்க யுபைனுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். அல்லாஹு தாலா இது போன்றுதான் வசனங்களை விளங்கப்படுத்துகிறான். அல்லாஹு தாலா என்ன, அதாவது அறிந்தவன் ஞானமுடையவன். இது என்ன சூரத்து நூருல 58வது வசனத்துல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். 59வது வசனத்தை கேளுங்க. வ இதா பலகல் அத்ஃபாலு மின்குமுல் ஹுலும, சிறுவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டார். ஃபல்யஸ்ததினு, அவர்கள் அனுமதி கேட்கட்டும். கமஸ்ததனல்லதீன மின் கப்லிஹிம், இதற்கு முன்னால் உள்ளவர்கள் அனுமதி கேட்பதை போல அனுமதி கேட்கணும். அப்படின்னு பெரியவங்க அனுமதி கேட்பாங்களே அந்த மாதிரி அனுமதி கேட்கட்டும். அப்படியே எங்கட பிள்ளைகளை வளர்க்கும் கல்வி, இஸ்லாமிய கல்வி விட்டணும். ரூமுக்குள்ள வரதுல அதுல நீ என்ன புள்ள, நீ நினைச்ச மாதிரி வாப்போ அப்படித்தானே வளர்க்கணும். அப்ப அந்த பிள்ளைகிட்ட இஸ்லாம் வளர்க்கப்படுதா? இல்லை. இஸ்லாமிய கல்வி வளர்க்கப்படுது. இஸ்லாம் என்ன செய்யல? பண்பாடு இல்லை. எது வளர்க்கப்படலை? பண்பாடு வளர்க்கப்படலை. நல்லா எல்லாமே தெரியும், ஹிஃபுல் தெரியும், குர்ஆன் தெரியும், ஹதீஸ் தெரியும், அது தெரியும். ரூமுக்குள்ள அனுமதி கேட்கறதெல்லாம் அது ஒரு பிரிச்சு வளர்க்குற மாதிரி, அதெல்லாம் பிரித்து வளர்ப்பதை போல. அல்லாஹ் தாலா இவ்வளோ ஒரு வசனம் இறக்கி ரெண்டு வசனத்துல என்ன இப்படி அனுமதி கேட்கட்டும், இப்படி அனுமதி கேட்கட்டும், அந்த குழந்தையை அப்படி வளர்க்கணும்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இதை வளர்க்க அந்த புள்ளைகிட்ட எப்படி சொல்றேன்னு கேட்கிறான். ஆனா ஒரு கேள்வி வருதுன்னு சொன்னால், இந்த என்ன சைல்டு டிவோஷன் என்னன்னு ஒரு புள்ள கேட்குது. எத்தனை வயசுல? 12 வயசுல. அந்த வாப்பா என்ன அதான் மிரட்டி பேத்துட்டா, என்னடா எப்படி இப்படி கேட்கிறா அப்படின்னு சொல்லி புக்கில் போட்டிக்கிறான் பாடப்புத்தகத்தில். இந்த சிறுவயல் என்னது எபோஷன், இந்த அதான் கருக்கலைப்பு நடந்து வருதுன்னு பாப்பா அந்த புத்தகத்தை பார்த்து ஆடிட்டு போயிட்டாரு. அப்போதான் புள்ள என்ன செய்யுது, ஓ இப்படி எல்லாம் இருக்குதா அப்படின்னு தேடுது. அதை கேட்டால் என்ன சொல்றோம்? கல்வி, எஜுகேஷன் அப்படின்னு அங்கே சொல்லிடுறோம். இங்க நம்மளோட பிள்ளைகளுக்கு எப்படி அது நம்ம புள்ள தானே அப்படின்னு இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய பாலியல் கல்வின்றது இதுதான். என்ன? ஒழுக்கம். அவர்கள் சொல்லக்கூடிய பாலியல் கல்வி என்ன தெரியுமா? ஒழுக்கம் கெட்டு போக வைக்கிறது, தெரியக்கூடாத வயசுல தெரிய வைக்கிறது. ஆனா இஸ்லாம் சொல்லக்கூடிய என்னன்னா ஒரு சேஃப் கார்டு போட்டு புள்ள என்ன செய் வளரு. அவன் என்ன செய்வான்டா, இது பிரைவேசி பிரைவேசின்னு சொல்லி அவன் வளருவான். இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு வளருவான் அவன். இவன் என்ன சொல்றான்னா எல்லாம் உடைச்சு ஓப்பன் ஆக்கி விட்டுருவான், அதான் ஒழுங்கு என்னது நல்ல கல்வி அப்படின்றான். அப்ப புரிஞ்சுக்கோங்க, இது நம்ம செய்யல. இது செய்யறதுக்கு ஒரு இஸ்லாமிய ஸ்கூல் வரணும், அதுக்கு ஒரு உலக ரீதியான கல்வி திட்டம் உண்டாகணும், ஆட்சி மாறணும். அதுக்கெல்லாம் ஆட்சியெல்லாம் மாற தேவையில்லை. இதை நம்ம செஞ்சிட்டோமா? இதை செய்யலை. இதை செய்யாம என்ன செய்ய, இன்றைய அரசாங்கத்துல குற்றவியல் சட்டங்களை செய்யலை, வாரிசு சட்டம் செய்யலாம் தானே. வாரிசு சட்டமெல்லாம் என்ன செய்யலாம், செய்யலாம், செஞ்சுட்டு ஆகிக்கிறோம் இல்லை. எனவே இது போன்ற சட்டங்களை நம்ம வீட்டுல செய்யறோமான்னு கேட்டால் இல்லை. அனுமதி கேட்டு தான் நீ வர, தட்டு சலாம் சொல்லு, எந்த நேரத்துல வந்தாலும் சலாம் சொல்லு, சலாம் சொல்ல அனுமதி கேளு, அப்படி திடீர்னு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லு. அப்படி சொல்றவங்க அவ்வளோ நம்ம ஒன்றுக்குள்ள உண்டாயிட்டா அந்த புள்ள என்ன நினைச்சிட்டு போட்டும், நீ தானே படிப்பிக்கணும், நீ ஏன் செய்யலைன்னா எப்படி அந்த புள்ள அந்த ஒழுக்கத்தை வளரும்? இதை நான் சொல்ல வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் எங்களுக்கு என்ன செய்து சொல்லி காட்டுது. எதை சொல்லி காட்டுதுன்னா, சின்னு தமையூஸ் பிரிச்சறியக்கூடிய வயசு இஸ்லாம் பார்க்கக்கூடிய ஒரு அம்சம். ஆனா இதுக்கு முன்னால் உள்ள சப்ஜெக்ட் இருக்குது, அதாவது சின்னு தமையூஸ் எப்ப ஆரம்பிக்குது பிரிச்சறிய, அதை பத்தி என்ன செய்யல நம்ம சொல்ல வரையறுக்க முடியாது. சிலருக்கு 3 வயசுல ஆரம்பிச்சிடும், சிலருக்கு 4 வயசுல ஆரம்பிச்சிடும், சிலருக்கு 5 வயசு. அது நம்ம பெற்றோர்கள் தான் என்ன செய்யணும், அதை முடிவெடுக்க. இந்த புள்ள வந்து இந்த வயசுல இருந்து நீ என்ன செய்யணும், நீ வீட்டுக்குள்ள இந்த 3 நேரத்துல இந்த அறைக்குள்ள வாரத்துக்கு அனுமதி கேட்கணும், ரூமுக்குள்ள வாரத்துக்கு அனுமதி கேட்கணும். அதுக்கு பின்னால பருவ வயது அடைஞ்சிட்டா, பருவ என்ன 11 12 வயசு ஆயிரும். அதுக்கு பின்னால நீ எப்ப அனுமதி கேட்டுதான் என்ன செய்யணும், வரணும். எந்த நேரத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுடைய ரூமுக்குள்ள வாரதா அல்லது வீட்டுக்குள்ள வாரதா அனுமதி என்ன செய்யணும், கேட்டுத்தான் வர வேண்டும் என்ற ஒரு பழக்கத்தை என்ன செய்யணும், நம்ம உருவாக்க வேண்டும். ரைட். அப்ப எனவே சட்ட ரீதியாக கணவன் மனைவியுடைய அந்த உறவு அந்த தமயசுக்கு முன்னால நடப்பதை தடை செய்யல, இஸ்லாமிய அறிஞர்கள் தடை செய்யவில்லை. அப்ப அதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு முழுமையான ஒரு செயற்பாடை உள்வாங்குற வயசுன்றது சின்ன வயசுல இல்லை, ஒரு 2 வயசுல இல்லை. ஆனா உங்களோட செயலை பிரிச்சு பிரிச்சு வேணும்னா என்ன செய்யலாம், அதை எதிர்கொள்ளலாம். இது இது என்று தனித்தனியாக என்ன செய்யலாம், விளங்கலாம். இது கோர்வையான ஒரு செயல்பாடு என்று விளங்கக்கூடிய தன்மை ஒன்று அந்த குழந்தைக்கு அதுல இல்லை. என்றைக்கு ஏற்படும் அது? சின்ன தமையு பிரித்தறிகிற வயசுல தான் அது ஏற்படும். ரைட். ஆனால் ஒரு விஷயம் கவனமா இருக்கும், காட்சியில வேணுமென்றால் குழந்தைக்கு அந்த முழு வடிவத்தை அடைந்து கொள்றதுக்கு ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் ஆகலாம். ஆனா கேட்டல் மிக முக்கியமானது. காரணம், குழந்தை முதலாவது பேச ஆரம்பிக்கும், குழந்தை முதலாவது பேச ஆரம்பிக்கும் கேட்டது. எனவே ஒரு குழந்தையுடைய செயல்பாட்டிலே அடுத்த ஒரு மிக பிரதானமான விஷயம் குழந்தை பார்ப்பதை செயல்படுத்த ஆரம்பிப்பது, பார்ப்பதை வந்து செயல்படுத்த ஆரம்பிப்பது. அதுல அதாவது குழந்தை பார்ப்பதை செயல்படுத்த ஆரம்பித்தல்ன்றதுல இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு குழந்தை வந்து என்ன செய்யும், அதாவது முழுமையான ஒரு செயல்பாடை வந்து விளங்க ஆரம்பிக்காது. அதாவது ஒரு தந்தை வந்து ஒரு ஆளுக்கு ஃபோன் பேசுறாருன்னா இது வந்து மொபைல் ஃபோன், இதுல வந்து ஒரு தகவல் பரிமாறுது, அவர் அடுத்தவர் கேட்கிறார், இவர் அவர் தகவல் பரிமாறுறார், இவர் பதில் சொல்றாரு என்று முழுமையான ஒரு செயல்பாடை என்ன செய்யாது, அந்த தமையூஸ் புரிகின்ற வயசு வரும் வரைக்கும் அதுல கொஞ்சம் படித்தரம் போகும் வரைக்கும் விளங்காது.
ஆனா தனித்தனியான அந்த செயல்பாடுகள் அந்த குழந்தை விளங்க முடியும். அதனால் இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன, கணவன் மனைவியுடைய எல்லா செயல்பாடுகளையும் அந்த குழந்தையை விட்டு மறைக்கணும் என்றது அல்ல, எல்லா செயல்பாடுகளையும் அந்த குழந்தையை விட்டு மறைக்கணும் என்பது அல்ல. ஆனால் அஃதல் மிகவும் சிறப்பு, குழந்தை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய நல்ல முறையில் ஒரு அளவு விளங்கு 2 வயசுன்னு நமக்கு விளங்கிட்ட ஒரு வயசு அப்படின்னு விளங்கினாலே நம்ம அதை தவிர்க்க ஆரம்பிச்சிடுறது மிகவும் சிறப்பான. சட்டத்துல பிழை அல்ல, சட்டத்துல அது கூடாது என்ற இடத்துக்கு என்ன செய்யாது, வராது. அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற அர்த்தமும் அதில் என்ன இல்லை என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பகுதி.